Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க தமிழ் பேரவையின் மாநில துணை பொதுச் செயலாளர் திமுக வழக்கறிஞர் திரு வைரமுத்து அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சம்மர் ஹாலிடே முடிஞ்சு உச்சநீதிமன்றம் இன்னைக்கு ரீ ஓபன் ஆச்சு. இதுல முதல் வழக்காகவே தலைமை நீதிபதியான சந்திரசூட் அவர்கள் நீட் தேர்வு மோசடி குறித்த வழக்கை எடுத்திருக்கிறாங்க. ஒரு பக்கம் ஸ்டூடெண்ட்ஸ் அனைவருமே ரீடெஸ்ட் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுல மோசடி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி தங்களுடைய வாதங்களை வச்சதா தெரியப்படுது. மனுவிலே அப்படிதான் குறிப்பிட்டிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் குஜராத்தை சேர்ந்த சில மாணவர்கள்லாம் சேர்ந்து நாங்க ஹானஸ்டான ஸ்டூடெண்ட்ஸ், எங்களுக்கு இது பாதிக்கும், இந்த மாதிரி ரீடெஸ்ட் வைக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு மனுவை போட்டிருக்காங்க. ஒன்றிய பாஜக அரசும் அதே போல நீட் தேர்வை நடத்தி என்டிஏ ஏஜென்சியுமே வந்து பாத்தீங்கன்னா இதை ரீடெஸ்ட் வச்சோம்னா ஹானஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸ் தான் பாதிக்கப்பட்டுருவாங்கன்ற வாதங்களை தான் அவங்களும் தங்களுடைய மனுவில் வச்சிருந்தாங்க. ஆனா கோர்ட்ல தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்கள் ஒன்றிய அரசையும் சரி, டெஸ்டை நடத்திய என்டி ஏஜென்சியும் சரி வெளுத்து வாங்கியிருப்பதாக செய்திகள்ல பார்க்க முடியுது. குறிப்பாக ஒன்றிய அரசும் என்டி ஏஜென்சியும் அதே போல சிபிஐ எல்லா ரிப்போர்ட்டையுமே எங்களுடைய டேபிளுக்கு கொண்டு வாங்கன்னு சொல்லி ஒரு உத்தரவை போட்டிருக்கிறாங்க. இறுதி கட்டமாக நீட் தேர்வை கூட ரத்து செய்வோம் அப்படின்ற ஒரு வார்த்தையுமே தலைமை நீதிபதி பயன்படுத்தியிருக்கிறார். கோர்ட்ல என்ன நடந்துச்சு, என்ன வாதங்கள் வைக்கப்பட்டுச்சு, தலைமை நீதிபதி சொன்னதை கொஞ்சம் விரிவா.
அதாவது இந்த ஆண்டுக்கான நீட் தேர்வு வந்து மே ஐந்தாம் தேதி நடைபெற்றது. அது கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூன்று லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஏழு பேர் அந்த தேர்வை எழுதினார்கள். இந்தியா முழுமையிலும் இருக்கக்கூடிய ஒரு ஐநூத்தி எழுபத்தோரு நகரங்களில் நாலாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஒரு தேர்வு மையங்களில் இந்த தேர்வு வந்து நடைபெற்றது. இப்போ இதற்கான தேர்ச்சி அந்த இது ரிசல்ட்ஸ் என்னைக்கு அனௌன்ஸ் பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா ஜூன் நான்காம் தேதி. ஆனால் அதற்கு முன்பாகவே இது தொடர்பான விவாதம் தொடங்கிவிட்டது. கிட்டத்தட்ட மே பதினேழாம் தேதி அந்த வெக்கேஷன் பெஞ்ச்லயே வந்து முதல் வழக்கு வருது. அதுதான் இப்போது வரைக்கும் அந்த வழக்கு தான் வந்து பட்டியலிடப்படுது. மற்ற வழக்குகள் இதோடு இணைந்து கொண்ட வழக்குகள் தான். வர்ணிஷ்கா யாதவ் எதிர் Union of India versus Union of இந்தியாங்கிறது தான் அந்த வழக்கு. அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, பீகாரில் வந்து நீட் தேர்வு வினாத்தாள் கசிந்தது வந்து உறுதி செய்யப்பட்டு ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் பண்றாங்க. அப்போ அவங்க அதை பேஸ் பண்ணி அந்த கேண்டிடேட் என்ன கேட்கிறாங்கன்னா, இங்க நீட் தேர்வினுடைய வினாத்தாள் வந்து கசிந்திருக்கிறது, அப்போ வந்து அது வந்து எங்க போச்சுன்றதை நமக்கு சொல்ல முடியாது. அதாவது நீங்க ஒரு கொஸ்டின் பேப்பர் அவுட் அப்படின்னாலே நீங்க ஆட்டோமேட்டிக்கா அந்த தேர்வை வந்து முழுவதுமாக ரத்து செய்வதுதான் சரியானதாக இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ அது எங்கெங்கெல்லாம் போச்சுன்றது தெரியாது. இப்ப இன்றைக்கு வழக்கிலே கூட ஆஹ் தலைமை நீதியரசர் சந்திரசூட் வந்து அது போன்ற கேள்வியில தான் எழுப்பினார். அதை நம்ம பின்னாடி பார்க்கலாம். அப்போ அதை கேட்டுதான் அதுதான் பிரேயர், இந்த மாதிரி வந்து இந்த தேர்வை ரத்து செய்ய வேண்டும், மறுதேர்வு நடத்த வேண்டும் என்று வலியுறுத்தி தான் வந்து இந்த மே பதினேழாம் தேதி இந்த வழக்கு வந்து முதல் முறையாக வருகிறது. அப்போ வந்து என்ன பண்றாங்கன்னா, இது வெக்கேஷன் பெஞ்சுங்கிறதுனால இது வந்து ஆஃப்டர் வெக்கேஷன் வந்து தலைமை நீதியரசருடைய அமர்வுக்கு வருவது மாதிரி வந்து இந்த வழக்கு வந்து பட்டியலிடப்பட்டு விட்டது. அந்த ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஆறு பேருக்கும் கொடுக்கப்பட்ட கருணை மதிப்பெண்கள் ரத்து செய்யப்பட்டு அந்த ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஆறு பேருக்கு மட்டும் ஒரு மறுதேர்வு நடத்தணும் அப்படின்னு ஆர்டர் போடுறாங்க. அந்த மறுதேர்வை எழுதாத மாணவர்களாக இருந்தால் அவர்கள் முன்னர் என்ன மதிப்பெண்ணோ அதுல அந்த எதற்காக நீங்க அந்த கருணை மதிப்பெண்கள் கொடுத்தீர்களோ அதை கழிச்சுட்டு அவன் வாங்கின மதிப்பெண் அதுதான் அவனுடைய மதிப்பெண்ணாக இருக்கும். அவர்கள் ஒருவேளை கூடுதல் மதிப்பெண்கள் பெற வேண்டும் என்று சொன்னால் இப்ப நடத்துகிற மறுதேர்வுல வந்து பங்கேற்றுக் கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி பண்ணாங்க. அப்போ அந்த ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஆறு பேருக்கு கொடுத்த கருணை மதிப்பெண்கள் ரத்து செய்யப்பட்டது. வழக்கு வந்து தலைமை நீதியரசர் சந்திரசூட் அவர்களுடைய அமர்வுக்கு வந்தது. தலைமை நீதியரசர் சந்திரசூட், நீதியரசர் பர்திவாலா, ஜே பி பர்திவாலா, நீதியரசர் மனோஜ் மிஸ்ரா மூவர் அடங்கிய அமர்வில் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. இப்போ இதுல இறுதியாக என்ன ஆர்டர் போட்டிருக்காங்க அப்படின்னா, சிபிஐ வந்து இது இது தொடர்பாக என்ன இதுவரை நடவடிக்கை எடுத்திருக்கிறது அப்படிங்கிறத ஒரு ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட் அதை வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல ஒன்றிய அரசும் அதே போல் நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி, இந்த நீட் தேர்வை நடத்துகிற அந்த அமைப்பு தேசிய தேர்வு முகமை, ஸோ இவங்க இரண்டு இருவரும் வந்து இதே போல ஒரு ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழக்கினுடைய விசாரணையில் அவர்கள் நிறைய கேள்விகளை எல்லாம் எழுப்புறாங்க. அந்த கேள்விகள் அனைத்திற்குமான பதிலையும் அதே போல இந்த நீட் தேர்வினுடைய அந்த தேர்ச்சி முடிவுகளை முழுவதுமா எங்கிட்ட கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இப்ப இந்த இருபத்தி மூணு லட்சம் முப்பத்தி மூணாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஏழு மாணவர்கள் பெற்றிருக்கிற மதிப்பெண்கள் அப்படிங்கிற அந்த முழு விவரமும் நீட்டுடைய அனைத்து தேர்ச்சி பட்டியலும் வந்து எங்களிடம் கொடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற உத்தரவையும் அவர்கள் பிறப்பித்திருக்கிறார்கள். இது போல வந்து ஒன்றிய அரசும் நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சியும் அவங்க தர வேண்டிய அனைத்து விவரங்களையும் ஜூலை பத்தாம் தேதி, அதாவது புதன்கிழமை மாலை ஐந்து மணிக்குள்ளாக உச்சநீதிமன்றத்தில் வந்து சமர்ப்பிக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. வழக்கினுடைய அடுத்த விசாரணை வந்து ஜூலை பதினோராம் தேதி வியாழக்கிழமை மேற்கொள்ளப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
ஒன்றிய அரசை பொறுத்த வரைக்கும் நீட் தேர்வுடைய பேப்பர் வந்து லீக் ஆகல அப்படின்றதான் இறுதி அவங்க வைக்கக்கூடிய வாதமா இருந்துச்சு. கோர்ட்ல அவங்க அப்படிப்பட்ட வாதம் வச்சாங்களா? அதுக்கு தலைமை நீதிபதி என்ன சொன்னார்? அதை பற்றி உங்களுடைய கருத்து?
இல்ல, அதாவது பாத்தீங்கன்னா சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா அவர்கள் ஒன்றிய அரசினுடைய சார்பாக அவர் கருத்தை பதிவு செய்யும் பொழுது அவர் கடைசி வரைக்கும் இந்த பேப்பர் லீக் அப்படிங்கிற விஷயத்த அவர் அக்செப்ட் பண்ணவே இல்லை. அவர் வந்து அந்த தன்னுடைய வாத உடைய வாதத்தில் அதை ஒற்றுக்கொள்ளவில்லை. அதே தான் வந்து யூனியன் ஒன்றிய அரசனுடைய இதாகவும் இருக்குது. ஆனால் அதே நேரத்துல பெட்டிஷனர் சைடு இந்த வழக்கினுடைய வர்ஷினிகா யாதவ் சார்பாக வாதிட்ட மனுதாரருடைய வழக்கறிஞர் வந்து என்ன சொன்னார்னா, இதுவரை வந்து ஆறு இடங்களில் வந்து முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆறு இடங்கள்னா பீகார் மாநிலம், அதே போல ராஜஸ்தான், குஜராத், மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட், டெல்லி. அதாவது இது வந்து எதை காட்டுகிறதுன்னா, ஏதோ இவங்க எப்படி நினைக்கிறாங்கன்னா, இவங்க இந்த பீகாரோடு இந்த பிரச்சனையை முடிக்க பாக்குறாங்க. ஒன்றிய அரசு திருப்பி திருப்பி சொல்றது என்ன அப்படின்னா, துஷார் மேத்தா தன்னுடைய வாதத்துல என்ன சொல்றாருன்னா, பீகாரில் இது பேப்பர் வந்து லீக் ஆனது தெரிஞ்சிச்சு எங்களுக்கு, அந்த மாணவர்களுடைய ரிசல்ட்ஸை வந்து நாங்க வித்ஹெல்ட் பண்ணிட்டோம், அதாவது நிறுத்தி வைத்து விட்டோம், அதனால இந்த பிரச்சனை இதோடு முடிந்து விட்டது அப்படிங்கிற ஒரு பூசி மெழுகிற ஒரு வாதம் தான் ஒன்றிய அரசின் சார்பாக வைக்கப்படுகிறது. ஆனால் உண்மை நிலை அது வல்ல அப்படிங்கிறத மனுதாரருடைய வழக்கறிஞர் மிக தெளிவா சொல்றார். ஏன்னா இது வந்து இன்றைக்கு ஆறு மாநிலங்களில் இது நடந்திருக்கிறது அப்படின்னா, அப்ப நீங்க இதோட ரூட் காஸ் எங்கெல்லாம் போயிருக்குன்றதை நம்ம சொல்ல முடியாது. அதே போல வந்து இப்ப முழுமையான எந்தெந்த கேள்விகளுக்கெல்லாம் அவங்க பதிலளிக்கணும்னு உச்சநீதிமன்றம் சொன்னதில் மிக முக்கிய கேள்வி என்ன அப்படின்னா, மொடாலிட்டி, அதாவது எப்படி இந்த இந்த நேச்சர் ஆஃப் the league எப்படி, அதாவது இந்த கசிவு, வினாத்தாள் கசிவு எந்த முறையில் வெளியானது. இப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னா முன்னர் மாதிரி இல்லை, ஒரு பேப்பரை கொடுத்தா அந்த பேப்பரை போய் யாராவது ஒருத்தர் ஜெராக்ஸ் எடுத்துட்டு வந்து வாங்கிக்கிறது இல்லை. இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சோசியல் மீடியா மூலமாக இது எந்த மூலைக்கு வேணாலும் பரவலாம். காஷ்மீர்ல வந்து வெளியாகிற வினாத்தால கன்னியாகுமரியில நம்ம எடுத்துட முடியும். இப்ப அதைத்தான் மனுதாரர் வழக்கறிஞர் சொல்றாரு. மே மூன்றாம் தேதி மே நான்காம் தேதிகளில் வந்து டெலிகிராம் மூலமாக இது வந்து இதாயிருக்கு, ஸ்ப்ரெட் ஆயிருக்கு அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்கிறார். அப்போதுதான் வந்து துஷார் மேத்தா வந்து இல்ல இவங்க பீகார் மட்டும்தான்ற மாதிரி அவர் சொல்லுகிறார். அப்போதுதான் வந்து கடுமையாகவே தலைமை நீதியரசர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது வந்து சோசியல் மீடியா மூலமாக இது நடந்திருக்கும் என்றால் இது கண்டிப்பாக காட்டுத்தீ போல பரவி இருக்கும். இது வந்து ஏன்னா இப்போ காட்டுத்தீ வந்து எப்படின்னா நீங்க கண்ட்ரோல் பண்ண முடியாது. இப்போ நம்முடைய ஒரு குடியிருப்பு பகுதியில் ஒரு தீ விபத்துனா உடனடியா வந்து அதை தடுத்துடலாம், ஆஹ் நிப்பாட்டிட முடியும். ஆனால் காட்டுத்தீ என்பது வந்து அது எப்படி பரவுகிறதுன்றது யாராலையும் நினைத்து பார்க்க முடியாது, அதே போல தடுத்துடவும் முடியாது. ஸோ அப்ப அவர் அதான் வார்த்தை பயன்படுத்துறார், வைல்ட் ஃபயர் அப்படிங்கிறார். It may spread like a wild fire. அதான் if it is a case we will order for a retest அப்படின்னு சொல்றாரு. அதாவது வந்து இது சோசியல் மீடியா மூலமாக பரவி இருப்பது உறுதி செய்யப்படுமானால் நாம வந்து இதை வந்து கண்டிப்பாக வந்து மறுதேர்வு நடத்த வேண்டியதுதான் கட்டாயமாகும். நாங்க எதற்காக யோசிக்கிறோம் என்று சொன்னால், இருபத்தி மூன்று லட்சம் மாணவர்கள் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது. ஏன்னா இதுல ஜென்யூன் கேண்டிடேட்ஸும் இருப்பாங்க. அதனால மீண்டும் அவர்கள் மறுபடியும் தேர்வு எழுத வேண்டிய ஒரு சூழல் வருமே என்பதற்காகத்தான் நாங்கள் இதை வந்து தாமதப்படுத்திக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற வார்த்தையை வந்து அவர் சொல்றார். இல்லைன்னா வந்து நாங்க ஈஸியா வந்து இந்த பிரச்சனை வந்த உடனேயே நாங்கள் வந்து இதை வந்து உடனடியா மீண்டும் தேர்வு நடத்தணுங்கிறத நாங்க சொல்லியிருப்போம். அதை நாங்கள் சொல்லாமல் இருப்பதற்கு காரணம் வந்து அந்த இருபத்தி மூணு லட்சம் மாணவர்களுடைய இதை பார்த்து தான் அப்படின்னு சொல்றாரு. அதே போல இந்த ஒன்றிய அரசினுடைய வாதம், மனுதாரர்களுடைய வாதத்தை வைத்து அவங்க வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விகளை பட்டியலிட்டு இருக்கிறார். இந்த பட்டியலிடப்பட்ட கேள்விக்கு எல்லாமே ஒன்றிய அரசும் சரி, தேசிய தேர்வு முகமையும் பதில் சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி அவங்க சில கேள்விகளை சொல்லியிருக்கிறார். அதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, how many students got seventy seven twenty out of seven twenty, அதாவது எத்தனை பேர் வந்து நூறு சதவீத மதிப்பெண்களை பெற்றிருக்கிறார்கள், எழுநூத்தி இருபதுக்கு எழுநூத்தி இருபது மதிப்பெண்கள் பெற்றவர்கள் எத்தனை பேர், அப்படி மதிப்பெண்கள் பெற்றவர்களில் எத்தனை பேர் கருணை மதிப்பெண்களை பெற்றதன் மூலமாக இதை பெற்றார்கள். இப்ப நான் முன்னாடியே சொன்னேன், இப்ப அறுபத்தி ஏழு பேர் வந்து எழுநூத்தி இருபதுக்கு எழுநூத்தி இருபது, அந்த அறுபத்தி ஏழு பேர்ல ஆறு பேர் வந்து கருணை மதிப்பெண்கள் பெற்றதுனால எழுநூத்தி இருபது. இப்ப இந்த கேள்வி இது வந்து நமக்கு கிடைத்த விவரம் தான். ஆனா இதை வந்து பின் பாயிண்டா ப்ரூஃபோட சொல்ல சொல்றாங்க. ஏன்னா வந்து இப்ப நம் நாம் பேசுவது வந்து ஓகே, ஆனா இதை தேசிய தேர்வு முகமை இதை கரெக்டா வித் ப்ரூஃபோட அவங்க கொடுக்கணும் அப்படிங்கறதான் அவங்க எதிர்பார்க்கிறாங்க. அதே போல இன்னொரு முக்கியமான விஷயம், மீண்டும் மீண்டும் நீட்டின் மீது மக்கள் எல்லோருமே வைக்கக்கூடிய ஒரு விமர்சனம் எப்படி என்னன்னு கேட்டீங்கன்னா, பனிரெண்டாம் வகுப்பில் மதிப்பெண் பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியா வாங்கியிருப்பான். ஆனா அவன் பாத்தீங்கன்னா நீட்ல பயங்கரமான ஸ்கோர் வாங்கியிருப்பான். அப்போ அது வந்து இந்த முறையும் நடந்திருக்கிறது. இப்ப இந்த முறை வந்து அது வெளிச்சத்துக்கு பல முறை இது நடக்குது. ஆனா இந்த முறை வந்து இவ்வளவு வெளிச்சத்துக்கு வந்ததுனால உச்சநீதிமன்றம் இந்த கேள்வியெல்லாம் எழுப்புது. மூணாவது கேள்வி உச்சநீதிமன்றம் அதான் சொல்லுது, பனிரெண்டாம் வகுப்பில் குறைந்த மதிப்பெண்கள் பெற்றுவிட்டு இப்போது நீட்டில் அதிக மதிப்பெண்கள் பெற்றவர் எத்தனை பேர் அப்படின்னு கேட்கிறாங்க. அதே போல அடுத்து இது தேர்வு மையங்களை மாற்றி இருக்கிறார்கள் இடையில. அதாவது எப்படின்னா, நீங்க விண்ணப்பிக்கும் போது ஒரு தேர்வு மையம், இடையிலேயே போய் change in the exam centre அப்படின்னு சொல்லி தேர்வு மையத்தை மாத்துறாங்க. நான் முன்னரே குறிப்பிட்டேன், இந்த அறுபத்தி ஏழு பேர்ல ஒரே தேர்வு மையத்திலிருந்து குறிப்பிட்ட நபர்கள் வந்திருக்கிறார்கள். அப்போ நீங்க ஒரு குறிப்பிட்ட தேர்வு மையத்தில், அதாவது உதாரணத்துக்கு நான் சொன்னேன், குஜராத்ல எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்க அந்த ஒரு இடத்தில் பள்ளி முதல்வர், இயற்பியல் ஆசிரியர் எல்லாருமே அதுக்கு உடந்தையா இருக்கிறார். அப்போ இது எப்படி இது இதாகுதுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட தேர்வு மையத்துல படிக்கிறாங்க, அந்த தேர்வு மையத்துக்காரங்க வந்து இந்த வேலையை செய்யறாங்க, வினாத்தாளை பெற்று விடுகிறார்கள். அதுக்கு ஒரு ஆன்சர்ஸை ரெடி பண்ணி ஒரு குறிப்பிட்ட எக்ஸாம் சென்டரா இருக்கக்கூடிய ஒரு பள்ளியில போய் அவங்க டீல் போடுறாங்க. அந்த இடத்துலயே வந்து அவங்க ஆட்கள் எல்லாரையுமே அந்த இடத்த சூஸ் பண்ண வைக்கிறாங்க. இப்படித்தான் இது நடந்திருக்கும் என்கிற சந்தேகம் நமக்கு இருக்கிறது. அதை உறுதிப்படுத்துவது போலதான் இந்த உச்சநீதிமன்றம் எழுப்பி இருக்கிற கேள்விகளும் இருக்கு. அப்போ இதுல உச்சநீதிமன்றம் இன்னொரு கேள்வி என்ன எழுப்பி இருக்குன்னா, எத்தனை பேர் அப்படி வந்து இடையிலே தங்கள் தேர்வு மையத்தை மாற்றி இந்த முக்கிய மதி முன்னணி மதிப்பெண்கள் பெற்றிருக்கிறார்கள் அப்படிங்கிற கேள்வி கேட்கிறாங்க. அடுத்து வந்து நீட்ல அதிக மதிப்பெண் எடுக்கிறாங்க, பனிரெண்டாம் வகுப்பில் குறிப்பிட்ட பாடத்துல வந்து அதிக மார்க்கு, ஆனா அதே இது மற்ற பாடங்களில் அதிக மார்க் இல்லை, அப்படிப்பட்டவங்க எத்தனை பேரு? இப்போ உதாரணத்துக்கு வந்து பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி இது மூன்றும் அடங்கியதுதான் நீட்டு. அப்ப மூணு இடத்துலையும் சேர்த்து நீ seven twenty out of seven twenty எடுக்கிறேன்னா அந்த பர்சனுடைய நாலேஜ், அந்த கேண்டிடேட்டுடைய நாலேஜ் இந்த மூணு சப்ஜெக்ட்லையும் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கணும்.
ஆனா டுவெல்த்ல அவன் பிசிக்ஸ்ல நல்ல மார்க் எடுத்திருக்கான், கெமிஸ்ட்ரிலையும் பயாலஜிலையும் அவன் நல்ல மார்க் எடுக்கல, இல்ல கெமிஸ்ட்ரியில நல்ல மார்க் எடுத்திருக்கான், பயாலஜிலையும் பிசிக்ஸ்ல எடுக்கல, இல்ல பயாலஜில நல்ல மார்க் பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியில நல்ல மார்க் எடுக்கலன்னா அவன் இங்க எப்படி seven twenty out of seven twenty எடுத்தான்? ஸோ அப்படிப்பட்ட மாணவர்கள் எத்தனை பேர் அப்படிங்கிற கேள்வி இருக்கு. இதற்கு அடுத்தபடியாக நான் முன்னரே சொன்ன அந்த நேச்சர் ஆஃப் லீக், எப்படி வந்து லீக் ஆயிருக்கு, இது வந்து பேப்பர் பேஸ்டா லீக் ஆயிருக்கா இல்ல த்ரூ சோசியல் மீடியா மூலமாக லீக் ஆனதா? அடுத்த கேள்வி, எந்த இடங்களில் லீக் ஆச்சு, அதாவது எந்த நம்பர் ஆஃப் பிளேசஸ், எத்தனை இடங்களில் எந்தெந்த இடங்களில். உதாரணத்துக்கு வந்து இப்போ குஜராத்தினுடைய காந்தி நகர்ல லீக் ஆச்சு, பீகார்ல பாட்னால லீக் ஆச்சு, அந்த மாதிரி இடங்கள். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அந்த லீக் ஆன நேரத்திற்கும் தேர்வு நேரத்திற்குமான இடைவெளி எவ்வளவு. இப்போ உதாரணத்திற்கு வந்து மனுதாருடைய வழக்கறிஞர் என்ன சொல்றாருன்னா, இது வந்து டெலிகிராம் மூலமாக ஜூ மே மூன்றாம் தேதியும் நான்காம் தேதியும் அனுப்பப்பட்டிருக்கிறதுன்னு சொல்றாரு. அப்ப மே மூன்றாம் தேதி அனுப்பப்பட்டதாக நாம் வைத்துக் கொண்டால் மே ஐந்தாம் தேதி தேர்வுக்கும் இதற்கும் நாற்பத்தெட்டு மணி நேரம் இருக்கு. அப்ப நாற்பத்தெட்டு மணி நேரத்துல அது எவ்வளவு ரீச் ஆயிருக்கும், எவ்வளவு பேருக்கு அது பரவி இருக்கும். அப்போ அதை தான் உச்ச நீதிமன்றம் உறுதி செய்ய விரும்புகிறது. இப்போ நீங்க எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிருக்கீங்கன்னா அது எந்த டைம்ல அது வந்து லீக் ஆனதா வந்து எஃப்ஐஆர் போட்டிருக்கீங்க அப்படிங்கிற விவரங்களை கேட்கிறாங்க. அதே போல வந்து இதுவரை அப்படி எந்தெந்த தேர்வு மையங்களில் எந்தெந்த நகரங்களில் இந்த நீட் வினாத்தாள் கசிந்திருக்கிறது என்பதை கண்டறிய என்டிஏ என்னென்ன ஏற்பாடுகளை செய்திருக்கிறது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாங்க. அதற்கு பிறகு அப்படி அது என்ன வழியில் அதற்கான வழிகளை நீங்கள் மேற்கொண்டிருக்கிறீர்கள், modalities to identify the beneficiaries, எப்படி எத்தனை பேர் இதுக்கு பயனாளியா இருக்காங்க, அந்த பயனாளிகளை எப்படி கண்டறிகிறீர்கள் அப்படிங்கிற கேள்வி எல்லாம் எழுப்பியிருக்காங்க. இந்த அத்தனை கேள்விகளுக்கும் அவர்கள் வந்து பதில் கொடுக்கணும். என்டிஏவும் கொடுக்கணும், ஒன்றிய அரசும் கொடுக்கணும், ஒன்றிய அரசுடைய கல்வி அமைச்சகம் கொடுக்கணும். இந்த பதில்கள் எல்லாம் புதன்கிழமை மாலை ஐந்து மணிக்குள் வந்து விடுகிற சூழலில் ஜூலை பதினோராம் தேதி வந்து வழக்குடைய அடுத்த கட்ட விசாரணை இருக்கும். இதற்கு இடையில பாத்தீங்கன்னா இப்போ ஒவ்வொரு வழக்கும் வந்து புதிதாக வழக்குகள் வந்து கொண்டே இருக்கிறதுன்னு சொன்னதுல நீங்கள் குறிப்பிட்டதை போல ஒரு ஐம்பத்தி ஆறு மாணவர்கள், குஜராத்தை சேர்ந்த மாணவர்கள் மறுதேர்வு நடத்தக்கூடாதுன்னு ஒரு வழக்கு போட்டுருக்காங்க. அப்போ அதே போல இவங்களுடைய வழக்குக்கு ஆதரவாகத்தான் ஒன்றிய அரசு என்ன சொல்லுதுன்னா, இந்த நீட் வினாத்தாள் கசிவு என்பதை பீகாரோடு நிற்கிற ஒரு பிரச்சனையாகத்தான் அவங்க மீண்டும் மீண்டும் சொல்றாங்க. காரணம் என்னன்னா, இந்த வழக்கை பதிவு நடத்துகிற மனுதாரர் வந்து பீகாரை சேர்ந்தவர். அப்போ பீகார்ல மட்டும் இது பிரச்சனைங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டா இந்த வழக்கை வந்து தப்பித்து விடலாம் அப்படிங்கிற, அதே மாதிரி குஜராத் போன்ற மாநிலங்களை காப்பாற்ற வேண்டும் அப்படிங்கிறதுக்கு தான். ஏன்னா அப்படி பார்த்தா குஜராத்ல வந்து மேனிப்புலேஷனுக்கே எஃப்ஐஆர் போட்டிருக்கு.
ஆனா இவங்க குஜராத்தை பத்தியே பேச மாட்டாங்க. அதே போல் குஜராத்தில் அப்படி மறுதேர்வு நடந்துவிடக் கூடாது என்பதற்காகவே இவங்க ஒரு ஐம்பத்தாறு மாணவர்களை வைத்து நாங்க வந்து ஜென்யூனு, நீங்க ரீடெஸ்ட் வச்சா நாங்கெல்லாம் பாதிக்கப்படுவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனு தாக்கல் செய்திருப்பதையும் பார்க்கும் பொழுது, அப்போ இது வந்து இதற்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய சதிச்செயல் இருக்கிறது. அந்த சதிச்செயலில் குஜராத்தை காப்பாற்றுவதற்காக வந்து இவங்க இந்த நிலையை எடுக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.
இப்ப தலைமை நீதிபதியை பொறுத்த வரைக்கும் லீக் என்பது உண்மை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. அந்த லீக் என்பது எவ்வளவு கால இடைவெளியில நடந்திருக்கு அப்படின்றதையும் கண்காணிக்க கண்டறிந்து சொல்ல சொல்லியிருக்கிறார். அதுக்கு டேட்டா அனாலிட்டிக்ஸையும் பயன்படுத்துங்க, சைபர் கிரைமை பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லி ஒன்றிய அரசு கிட்ட கேட்டிருக்கிறாங்க. எப்படி பாக்குறது? ஏன்னா நீங்க குஜராத்ல மேனிபுலேஷன் நடந்திருக்கு அப்படின்னு இருக்கும்போது மே மூன்று நான்குன்றது மனுதாரர்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. ஆனால் ஆன்சர்லாம் வந்து கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா ஒரு நாள் ரெண்டு நாளாவது முன்பே கிடைத்திருந்தால்தான் ஆன்சர்லாம் கண்டுபிடிக்க முடியும் அவ்வளவு கொஸ்டின்ஸ்க்கும். அப்படி இருக்கும்போது இது முன்பே கசிந்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்திருக்குமோ அப்படின்ற கேள்வியும் எழதான் செய்யுது. அப்படி இருக்க பட்சத்துல ஒன்றிய அரசு இந்த சைபர் கிரைமை பயன்படுத்தி, டேட்டா அனாலிட்டிக்ஸை பயன்படுத்தி, அதாவது சிஜேஐ சொல்வதை போல இதெல்லாம் பயன்படுத்தி இந்த இதெல்லாம் கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி மாட்டிக்கிறோம்ல. ஏன்னா இதற்கு முன்பு சண்டிகர் மேயர் தேர்தலையும் அப்படிதான் மாட்டினாங்க. எஸ்பிஐலயுமே மாட்டிடக்கூடாது என்பதற்காக தான் எஸ்பிஐ வச்சு இழுத்துக்கிட்டே இருந்தாங்க. கடைசியில அவங்க மாட்டிக்கிட்டாங்கன்றது வேறு விஷயம். அதே பாணியில இந்த வழக்கையுமே இழுத்தடிப்பதற்கான எல்லா வேலையிலுமே என்டிஏவும் ஒன்றிய அரசும் ஈடுபடுமா?
இல்ல கண்டிப்பா. ஏன்னா இதுல மீண்டும் மீண்டும் என்ன அப்படின்னா, இப்போ சிஜே என்ன சொல்றாரு, அதாவது தலைமை நீதியரசர் என்ன சொல்றாருன்னா, இது வந்து நீங்க வந்து ஒரு எக்ஸ்பர்ட் கமிட்டி போடுங்க, இதுல வந்து இப்போ நீங்க சைபர் கிரைம்லயோ அதே மாதிரியான டேட்டா சயின்ஸ்லயோ வந்து ஒரு எக்ஸ்பர்ட்ஸ் இதுக்குள்ள கொண்டு வந்து அதன் மூலமாக இது எப்போ இது நடந்துச்சு, என்னென்ன மோடு மூலமாக இது பரவி இருக்கிறது, அந்த பரவுன ஐபி அட்ரஸ் என்ன அப்படிங்கிறது மூலமாக நீங்கள் கண்டறிவதற்கு அனைத்து தொழில்நுட்பங்களையும் பயன்படுத்துங்கள்னு அவர் சொல்றாரு. அதற்கு இவங்க மறுபடியும் என்ன பதில் சொல்றாங்கன்னா, நாங்க ஒரு எக்ஸ்பர்ட் கமிட்டி போட்டிருக்கோம் அப்படின்றாங்க. அந்த எக்ஸ்பர்ட் கமிட்டி யார் தலைமையில போட்டிருக்காங்கன்னா, இஸ்ரோவினுடைய முன்னாள் சேர்மன் ராதாகிருஷ்ணன் தலைமையில போட்டிருக்காங்க. இப்போ இஸ்ரோவுடைய சேர்மன் பாத்தீங்கன்னா ஒரு சயின்டிஸ்ட், ஓகே தான். ஆனால் அவர் இந்த துறையில் நிபுணத்துவம் பெற்றவரா? அவருக்கு வந்து ஸ்பேஸ் பத்தி தெரியும். ஆனா இங்க வந்து நமக்கு தேவை வந்து என்ன அப்படின்னா இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, குறிப்பாக ஒரு ஹேக்கிங் பத்தி தெரியணும், சைபர் செக்யூரிட்டி பத்தி தெரியணும், அதே போல டேட்டா சயின்ஸ் பத்தி தெரியணும். இது பற்றி தெரிந்தவர்கள் தான் இதுல வந்து பிளே ரோல் பிளே பண்ண முடியும். இப்போ அதற்கு தான் மறுபடியும் தலைமை நீதியரசர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க எக்ஸ்பர்ட் கமிட்டி யாருங்கிற விவரத்தை சொல்லுங்க, தேவைப்பட்டால் அந்த எக்ஸ்பர்ட் கமிட்டி வந்து சரியாக இருந்தால் அவர்களே தொடரட்டும், தேவைப்பட்டால் அந்த எக்ஸ்பர்ட் கமிட்டியை வந்து சுப்ரீம் கோர்ட்டே வந்து ரீசேஞ்ச் பண்ணும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் வந்து இன்றைக்கு வழக்கினூடாகவே அவர் சொல்லியிருக்கிறார். இதுல என்னன்னா, இன்றைக்கு தனியாக ஒரு இன்ட்ரீம் ஆர்டர் எதையும் அவர் பிறப்பிக்கல, இடைக்கால உத்தரவு எதுவும் பிறப்பிக்கல. இன்றைக்கு பேசிய அனைத்துமே அவர் தரப்பில் அது வந்து கருத்துக்களாக மட்டுமே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதனால வந்து அந்த கருத்தில் ஒரு கருத்தா இதையும் சொல்லியிருக்காரு. எக்ஸ்பர்ட் கமிட்டியை வந்து டீட்டெயில்ஸ் கொடுங்க, நாங்க அதை கன்சிடர் பண்ணி பார்த்துட்டு அதே எக்ஸ்பர்ட் கமிட்டி கண்டினியூ பண்ணலாம், அப்படி இல்லைன்னா அதை சேஞ்ச் பண்ண வேண்டியது இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. அதே போல இன்னொரு விஷயம், ஒன்றிய அரசு மீண்டும் மீண்டும் எதை வலியுறுத்துதுன்னா, இந்த கவுன்சிலிங். ஏன்னா இப்போ வந்து பாத்தீங்கன்னா ரிசல்ட்ஸ் வந்துருச்சு, இப்போ அதை பேஸ் பண்ணி மாணவர் சேர்க்கை நடக்கணும்னா அடுத்து கவுன்சிலிங் போகணும். அப்போ இந்த வழக்குக்காக கவுன்சிலிங் தள்ளி போய்கிட்டே இருக்கு. அப்போ கவுன்சிலிங்கை வந்து இடை குறைந்தபட்சம் கவுன்சிலிங்க்கு இடைக்கால தடை கொடுங்க அப்படின்னு பெட்டிஷனர் சைட்ல கேட்கறாங்க. ஆனால் வந்து ஒன்றிய அரசு அந்த இடைக்கால தடை வந்து கவுன்சிலிங் கொடுப்பதற்கு ஆட்சேபனை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு வந்து அப்படி இடைக்கால தடை எதுவும் கவுன்சிலிங்க்கு கொடுக்கல. ஏன்னா வந்து அப்படி கவுன்சிலிங் இடைக்கால தடை கொடுக்குறீங்கன்னா இது வந்து அடுத்து என்ன நடக்கும்னா, இப்ப இப்பவே பாத்தீங்கன்னா பொறியியல் கல்விக்கான மாணவர் சேர்க்கை இன்னும் தொடங்கல, அந்த கவுன்சிலிங்கும் நிக்குது. ஏன்னா இப்போ ஒரு டாப் ஸ்டூடெண்ட்ஸ், பிரைட் ஸ்டூடெண்ட்ஸ் பாத்தீங்கன்னா இப்போ இது நடக்கலைன்றதுக்காக செகண்டா இன்ஜினியரிங் சூஸ் பண்ணி வந்துருவாங்க. பட் அடுத்து வந்து அங்கே கவுன்சிலிங் வரும்போது அதை விட்டுட்டு போவாங்க. ஸோ அதனால எப்பயுமே பாத்தீங்கன்னா மருத்துவ படிப்புக்கான கவுன்சிலிங்க்கு அப்புறம் தான் பொறியியல் படிப்புக்கான கவுன்சிலிங் நடக்கும். அப்போ அதுவும் இதனால பெண்டிங்ல இருக்கு. ஆக இதுல வந்து நீங்க சொல்ற மாதிரி இதை வந்து ரொம்ப இழுக்க முடியாது. விரைவில் இதற்கு முடிவுக்கு கொண்டு வந்தாக வேண்டும்ங்கிற நிலையில தான் இப்போது இந்த வழக்கு போய்கிட்டு இருக்கு. அதனால நீ ஒன்றிய அரசு வந்து ஏதேதோ காரணங்களை சொல்லி இந்த வழக்கை காலதாமதப்படுத்தி விடலாம் அப்படின்னு நினைக்கிறதுக்கு இதில் வாய்ப்பு இருக்காது. ஏன்னா ஒரு லெவல் வரைக்கும் சுப்ரீம் கோர்ட் பார்ப்பாங்க. ஏன்னா இப்பவே பாத்தீங்கன்னா ரொம்ப டேட் எல்லாம் கொடுக்கல. அவங்க கொடுத்ததே பாத்தீங்கன்னா இரண்டு நாள் தான் சொல்லியே தான் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கு உத்தரவை பிறப்பித்து விட்டு புதன்கிழமை மாலைக்குள்ள எல்லாம் கொடுங்க, வியாழக்கிழமை விசாரணை அப்படின்னு சொல்லி இருக்கையில இது நீ வார கணக்கெல்லாம் இவங்க வழக்கை வந்து இழுத்துட்டு போக முடியாது.
நீட் தேர்வு என்பதே அது ஒரு மோசடியான தேர்வு, அதை ரத்து செய்ய வேண்டும் என்று முதன் முதலாக தமிழ்நாடு தான் குரல் எழுப்பியச்சு. இன்னைக்கு அந்த குரல்கள் என்பது இந்தியா முழுவதும் ஒலிக்கிறது. எந்த உச்ச நீதிமன்றம் நீட் தேர்வை நடத்தலாம் என்று சொன்னதோ அதே உச்ச நீதிமன்றம் இன்னைக்கு நீட் தேர்வு ஒரு மோசடி லீக் ஆயிருக்கிறது என்பதை ஒப்புக்கொள்ளும் அளவுக்கான சம்பவங்கள் நடந்திருக்கு அப்படின்றத இன்றைய விவாதங்கள் மூலமா தெரிஞ்சுக்கிற முடியுது. குறிப்பாக தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்கள் என்னெல்லாம் கேள்விகளை எழுப்பியிருக்கிறார், இந்த வழக்கு என்பது அடுத்த கட்டத்துக்கு எப்படி செல்ல இருக்கிறது, இந்த தேர்வின் மூலமாக எண்ணற்ற மாணவருடைய எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு நிறைய தகவல்களை இந்த விவாதத்துல நம்மளால புரிஞ்சுக்கிற முடியுது. உங்களுடைய வாதங்கள் மூலமாக நிகழ்ச்சி கலந்து கொண்டு நிறைய தகவல்களை நம்ம நேரில் பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.